வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் வேளாண் வளர்ச்சிக்கு உத்வேகம் அளிக்கும் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் பிரதமர் திரு நரேந்திர மோடி செயல்பட்டு வருவதாக மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். நீர் மேலாண்மை பணிகளை மேற்கொள்வதில் திமுக அரசு தோல்வியடைந்துள்ளதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. கோவை, நீலகிரி, தேனி உள்பட 7 மாவட்டங்களின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஆசிய கோப்பை மகளிர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா 4-2 என்ற கோல் கணக்கில் கொரியாவை வென்றது. இனி விரிவான செய்திகள். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் வேளாண் வளர்ச்சிக்கு உத்வேகம் அளிக்கும் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. வேளாண் இயந்திரங்களுக்கான வரி குறைக்கப்பட்டிருப்பதன் மூலம் விவசாயிகள் பயனடைவார்கள் என்று வேளாண் துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. குறைந்த செலவில் கூடுதல் மகசூலை பெறுவதற்கு இந்த வரி குறைப்பு உதவிகரமாக இருக்கும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் பிரதமர் திரு நரேந்திர மோடி செயல்பட்டு வருவதாக மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், இந்த இலக்கினை எட்ட உள்ளூரில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கு பொதுமக்கள் ஆதரவளிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். மகளிர் சுய உதவிக் குழுவினர் உற்பத்தி செய்யும் பொருட்களுக்கு உரிய வர்த்தக வாய்ப்புகளை மத்திய அரசு வழங்கி வருவதாகவும் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறினார். கன்னியாகுமரியில் விவேகானந்தர் பாறை மற்றும் திருவள்ளுவர் சிலைக்கு அருகே அமைக்கப்பட்ட கண்ணாடி பாலத்தின் பராமரிப்புப் பணிகள் முறையாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏ வ வேலு தெரிவித்துள்ளார். இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த மாதம் 16ஆம் தேதி பராமரிப்புப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டபோது சேதமடைந்த பகுதிகள் சீரமைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். தற்போது இந்த கண்ணாடி பாலத்தை பொதுமக்கள் பார்வையிட்டு வருவதாகவும் திரு ஏ வ வேலு தெரிவித்தார். தமிழகத்தில் நீர் மேலாண்மைப் பணிகளை மேற்கொள்வதில் திமுக அரசு தோல்வியடைந்துள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நெல்லையின் வற்றாத ஜீவ நதியாகவும் 5 மாவட்ட மக்களின் குடிநீர் தேவையின் உயிர் நாடியாகவும் உள்ள தாமிரபரணி ஆறு திமுக அரசின் அலட்சியத்தால் முற்றிலுமாக சீரழிந்துள்ளதாக குறை கூறியுள்ளார். ஒருவேளை தண்ணீருக்காக தென் மாவட்ட மக்களை சிரமப்படுத்த வேண்டும் என்பதுதான் திமுக அரசின் நோக்கமா என்றும் அவர் வினவியுள்ளார். நீர் மேலாண்மையின் அடிப்படை தேவையை நிறைவேற்ற முடியாத திமுக அரசு நீர்வளத்துறை என்ற தனித்துறையை உருவாக்கியது ஏன் என்றும் திரு நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
கடலூர் சிப்காட் வளாகத்தில் நச்சுப்புகை வெளியேறியது தொடர்பாக தமிழக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ச. ராமதாசு கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த நச்சுவாயு வெளியேற்றத்தின் காரணமாக 90 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என்றும் மருத்துவர் ச. ராமதாசு கூறியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12% 5% குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5% குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள். கோவை, நீலகிரி, தேனி உள்பட 7 மாவட்டங்களின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தென்னிந்திய பகுதிகளில் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு ஒரு சில இடங்களிலும் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், தேனி, திண்டுக்கல், தருமபுரி, சேலம், திருவண்ணாமலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. புதுச்சேரி பகுதிகளிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்து வரும் 4 நாட்களுக்கு தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரி கடல் பகுதிகளிலும் தென்மேற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது.
தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டத்தில் மழை வெள்ள பாதிப்பை எதிர்கொள்வதற்கான பேரிடர் கால ஒத்திகை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. சுமார் 2 மணி நேரம் இந்த ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றதாக ஆட்சியர் திரு இளம் பகவத் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறையின் சார்பில் பேரிடர் காலங்களில் வெள்ள சூழ்நிலையில் ஏற்படுகிற பொழுது மக்களை பாதுகாப்பதற்கும் அவர்களை மீட்டுக் கொள்வதற்குமான ஒரு செயல் விளக்க ஒத்திகை காட்சி நிகழ்ச்சியை இன்று தீயணைப்பு மற்றும் மீட்பு படைத்துறை அலுவலர்கள் ஸ்ரீவைகுண்டம் அணைக்கட்டு பகுதிகளில் செய்து காமித்தார்கள். இதில் பொதுமக்கள் பார்வையின் மூலமாக எவ்வாறு வெள்ளத்தில் இருந்து தப்பித்து மீண்டு வருவது அல்லது ஆபத்து காலங்களில் நடுவில் வெள்ளத்தின் நடுவில் மாற்றிக்கொண்ட மக்களை எல்லாம் எப்படி காப்பது, இது போன்ற பல செயல் விளக்கங்களை இங்கு செய்து காமித்தார்கள். அதை பார்ப்பதற்கு நமது பள்ளி மாணவர்கள் வருகை புரிந்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் அதை பார்த்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
நாகை மாவட்டம் அக்கரைப்பேட்டை மீனவ கிராமத்தில் 400 ஆண்டுகள் பழமை வாய்ந்த முத்துமாரியம்மன் கோயில் திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளில் ஒன்றான சமுத்திர ராஜ பூஜை இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
இவ்வாலயத்தின் வருடாந்திர பிரம்மோற்சவ விழா இந்த மாதம் 5ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளில் ஒன்றான சமுத்திரராஜ பூஜை இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. ஆலயத்தில் உச்சகால பூஜையும் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ முத்துமாரியம்மன் உள்ளிட்ட பரிவார தெய்வங்களுக்கு பால் அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அக்கரைப்பேட்டை முத்துமாரியம்மன் ஆலயத்திலிருந்து பூரண கும்ப மரியாதையுடன் உற்சவ அன்னை கடற்கரையில் எழுந்தருளினார். சுவாமி ஊர்வலத்தில் 1000க்கும் மேற்பட்ட பெண்கள் மஞ்சள் ஆடையுடன் கடற்கரைக்கு சென்று அங்கு கடலில் மீன்வளம் பெருக வேண்டியும் சுனாமி இயற்கை இடர்பாடிலிருந்து மீனவ மக்களை காக்க வேண்டியும் சமுத்திரராஜனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து வழிபாடு நடத்தினர். பின்னர் பூஜை செய்த பால், பழம் உள்ளிட்ட பொருட்களை அவர்கள் அனைவரும் கடலில் விட்டு வணங்கினார்கள். தொடர்ந்து ஆலயத்தில் எழுந்தருளிய உற்சவ அன்னைக்கு தீபாராதனையும் காட்டப்பட்டது. நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
மாவட்டச் செய்திகள். விழுப்புரம் மாவட்டத்தில் சர்வதேச இளைஞர் தின மாரத்தான் ஓட்டத்தை ஆட்சியர் திரு ஷேக் அப்துல் ரஹ்மான் இன்று தொடங்கி வைத்தார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் சிறப்பு கல்விக்கடன் முகாமில் ஆட்சியர் திருமதி அழகுமீனா பங்கேற்று மாணவர்களிடையே உரையாற்றினார். திண்டுக்கல் மாவட்டம் கோபால்பட்டி அருகே நேரிட்ட சாலை விபத்தில் 2 பேர் உயிரிழந்தனர். தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல்லில் 10 நாட்களுக்கு பிறகு சுற்றுலாப் பயணிகள் குளிக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. வேலூரில் நடைபெற்ற எய்ட்ஸ் விழிப்புணர்வு மாரத்தானில் 800க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றனர். திருப்பத்தூர் மாவட்டத்தில் காவல்துறை சார்பில் பொதுமக்கள் குறைதீர் கூட்டம் இன்று நடைபெற்றது. தேனி மாவட்டம் கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலாப் பயணிகள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய கோப்பை மகளிர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா 4-2 என்ற கோல் கணக்கில் கொரியாவை வென்றது. சீனாவின் குவாங்சூவில் நடைபெற்ற இப்போட்டியில் வைஷ்ணவி, சங்கீதா குமாரி, லால் ரெமிசியாமி மற்றும் ருத்துஜா டடாசோ தலா ஒரு கோல் அடித்தனர். ஹாங்காங் ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் பிரணாய் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் 21-17, 21-14 என்ற செட் கணக்கில் சீனாவின் லூ குவாங் ஜூவை வென்றார். லக்ஷயா சென் மற்றும் கிரண் ஜார்ஜும் முதல் சுற்று ஆட்டங்களில் வெற்றி பெற்று காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். உலக சீனியர் பேட்மிண்டன் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சுவாதி சர்மா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். வியட்நாம் ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அஷ்மிதா சலிஹா, தன்வி சர்மா, ஸ்ரீயான்ஷி வலிஷெட்டி ஆகியோர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். இங்கிலாந்தின் லிவர்பூலில் நடைபெற்று வரும் உலக குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியின் காலிறுதி ஆட்டங்கள் இன்று நடைபெறுகின்றன. தேசிய ஜூனியர் கூடைப்பந்து சாம்பியன் போட்டியின் ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவில் தமிழகம் தங்கப்பதக்கம் வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் வேளாண் வளர்ச்சிக்கு உத்வேகம் அளிக்கும் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் பிரதமர் திரு நரேந்திர மோடி செயல்பட்டு வருவதாக மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். நீர் மேலாண்மை பணிகளை மேற்கொள்வதில் திமுக அரசு தோல்வியடைந்துள்ளதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. கோவை, நீலகிரி, தேனி உள்பட 7 மாவட்டங்களின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஆசிய கோப்பை மகளிர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா 4-2 என்ற கோல் கணக்கில் கொரியாவை வென்றது. செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.